அனைவருக்கும் வணக்கம். கல்லீரல் காப்பு திட்டம் என்ற ஒரு செயல் திட்டத்தை பற்றி, whatsapp குழுவை பற்றியான பதிவு இது. பொதுவாக நமது ஆரா யோகா மைய நல வழிகாட்டுதல் கொள்கைகளில் தனிப்பட்ட ஒரு உடல் உறுப்புக்குண்டான நல வழிகாட்டுதல்களோ இல்லை அந்த உறுப்பில் மட்டும் கவனம் செலுத்தி அதை சரி செய்து கொள்ளக்கூடிய முறைகளோ நமது ஆரா யோகா மைய நலக் கொள்கையில் இதுவரை இருந்ததில்லை. நமது மரபு மருத்துவத்திலும் அப்படிப்பட்ட ஒரு மருத்துவ முறையும் இல்லை. இப்பொழுது இந்த தனிப்பட்ட ஒரு உறுப்பை, அதாவது கல்லீரல் என்ற உறுப்பில் ஒரு காப்பு திட்டம் என்ற ஒரு செயல் திட்டத்தை ஏன் வடிவமைக்கப்பட்டது என்றால், இன்றுள்ள உணவுப் பொருட்கள், நம்மை சுற்றி நமக்கு கிடைக்கின்ற உணவுப் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், சமைப்பதற்குண்டான மளிகை பொருட்கள், இது அனைத்திலுமே ரசாயன கலப்புகளும், இது விளைவிக்கப்பட்ட விளைச்சலிலிருந்து வரக்கூடிய பொருட்களில் ரசாயன மருந்துகள், ரசாயன உரங்கள் போடப்பட்டு வருகிறது என்பது நம் அனைவருக்குமே தெரியும். இப்படிப்பட்ட உணவுப் பொருட்களை ஆனால் ஒரு விருப்பத்திலும் ஆழ்ந்த விருப்பத்தில், அதாவது இறைவன் என்பவன் நம்மை காத்து அருள்பவர். அதே போல இறை என்றது ஒரு காப்பு என்பதை போல் இன்னொரு காப்பு என்பது உயிரினங்களுக்கு உணவு என்பதும் ஒரு காப்பு. அனைத்து உயிரினங்களுமே தனக்கான உணவுகளை நாடி, அதாவது தேடி என்பது சொல்வதை விட நாடி சென்று உண்கின்றன. அதே போலதான் மனிதர்களும் இருக்க வேண்டும். இன்னைக்குள்ள பரபரப்பான சூழலில் ஏதோ விளம்பரங்கள், பெருநிறுவனங்கள் விளம்பரப்படுத்தி விற்கின்ற பொருட்களை நேரமின்மையால் ஏதோ ஒன்றை வாங்கி சமைத்து சாப்பிட்டு அதனால் வரக்கூடிய பக்க விளைவுகளுக்கு ஆட்பட்டு அதற்கு மருத்துவம் பார்த்து அதற்கு பெயர்களை வைத்துக்கொண்டு அதற்கு மருத்துவமும் பார்த்து கொண்டிருக்கிற நிலை தான் இன்னைக்கு அதிகமாக இருக்கு. உணவுப் பொருட்களை தேடி நாடி அமைத்து கொள்ள வேண்டும். அதற்காக முழுமையாக மெனக்கெடல் இருக்க வேண்டும். அது அடிப்படை. அதில் கூட உங்களுக்கு நேரமின்மை, என்னுடைய பணி என்று நீங்கள் சொல்வதாயிருந்தால் அதற்குண்டான விலையை உடல் வழியாக நீங்கள் கொடுத்துதான் ஆக வேண்டும். அதை மிக ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். உணவுப் பொருட்களை, நல்ல உணவுப் பொருட்களை அது கிடைக்காமல் இல்லை, கிடைக்கிறது. நாடினால், விருப்பத்தோடு நாடினால் அது எங்கு இருக்கின்றது, எப்படி கிடைக்கும் என்ற அந்த தொடர்பு உங்களுக்கு இறையால் வழங்கப்படும். உயிர்களின் விருப்பத்திற்கேற்ப இங்கு இயற்கை தன்னை மாற்றி வழங்குகிறது. மழையே அப்படித்தான். மழையே உயிரினங்களின் விருப்பத்தால் வழங்கப்படுகிறது இயற்கையால். அப்படி இந்த உணவுப் பொருட்களில் உள்ள நச்சுத்தன்மைகளால், அருந்தும் பொருத்தமின்மையான தண்ணீரால், பொருத்தமில்லாத தண்ணீரால் உடலில் நம் உடலை காப்பாற்றி கொண்டிருப்பது இந்த அற்புதமான உறுப்பான கல்லீரல் என்பது. எவ்வளவுதான் நச்சுகளை கொடுத்தாலும் அது தன்னால் முடிந்த அளவு மட்டும் அவைகளை நீக்கி இரத்தத்தில் கலந்து விடாமல் உடலில் பல நூறு விதமான வேலைகளை செய்வது இந்த அற்புதமான கல்லீரல் என்ற உறுப்பு. அதோடு இன்றுள்ள மனிதர்கள் <clears throat> உடலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு நீர் சீர்நிலை கேட்டிற்கு கூட அதிகமாக மருந்துகளையும் மருத்துவத்தையும் நம்பி வாழக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் எடுத்துக்கொள்ளும் இந்த மருந்துகள், ரசாயன மருந்துகள் அனைத்தையுமே முழுமையாக இரத்தத்தில் கலக்காமல் பிரித்து செயலாற்றுவதும் இந்த உறுப்பு தான். இன்னைக்கு ஒரு சின்ன உடல்ல ஏற்படக்கூடிய சீர்நிலை கேட்டுக்கு பல மாதங்கள், பல வருடங்கள் மாத்திரை மருந்துகள் எடுக்கக்கூடிய மனிதர்கள் இன்னைக்கு நிறைய பேர். இவர்களுக்கெல்லாம் உயிரோட காப்பாற்றி வைத்திருப்பது அந்த கல்லீரல் உறுப்பு தான். நாம் இவர்கள் எடுக்கக்கூடிய ஒரு மாத்திரை, ஒரு 500 மில்லிகிராம் மாத்திரையின் முழு அளவையும் இந்த கல்லீரல் பிரிக்காமல் இரத்தத்தில் கொடுத்து விட்டால் அந்த நிமிடமே மரணம் ஏற்படும். இதை ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ரசாயன மாத்திரைகளுக்குமே பக்க விளைவு உண்டு. அது நீங்கள் சாப்பிடும் இந்த சத்து மாத்திரைகள் உட்பட இப்படி நம்மை காப்பாற்றி பேணுகின்ற இந்த அற்புதமான உறுப்பு இன்றுள்ள உணவு பழக்கங்களால் மிக மோசமாக பாதிப்படைகிறது. நான் என்னை சந்திக்கின்ற மனிதர்களில் 100 பேர், ஒரு உதாரணமாக 100 பேர் இருந்தால் அதில் 90 பேருக்கு அந்த கல்லீரல் செயல் குறைபாடு இருக்கிறது. இதோடு ஆரா யோகா மையத்தோடு தொடர்பு கொள்கின்ற வெளிநாட்டில் வாழ்கின்ற நபர்கள், இணைய வழி வழிகாட்டுதலில் தொடர்பு கொள்ளும் அனைவருக்குமே கல்லீரலில் முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, அதாவது கிரேடு 1, 2, 3, 3 வரை லிவர் சிரோசிஸ் அப்படின்னு சொல்லும் அளவு வரை உள்ளவர்கள்தான் அதிகமாக தொடர்பு கொண்டு இணைய வழி வழிகாட்டுதல்களை பெற்று முழுமையாக நலமடைகிறார்கள். இந்த நிலை ஏற்படுவதற்கு காரணம் என்ன? அவர்கள்தான். இது உணவில் கலக்கப்படும் நச்சுகள் மட்டுமே காரணமல்ல, அதோடு வாழ்வியல் முறைகளும் மிக முக்கியமான நிலையில் இந்த கல்லீரல் உறுப்பு சீர்நிலை கெடுகிறது. இரவில் தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காமல் இருந்தாலே கல்லீரல் பாதிப்படையும். கல்லீரல் பாதிப்பின் அறிகுறிகள் என்ன? தூக்கமின்மை, பசியின்மை, அதிகமான குழப்பமான மனநிலை, கண் எரிச்சல், எப்பொழுதுமே வயிறு புடைத்தது போல் இருக்கக்கூடிய ஒரு தன்மை, அதோடு விரல் நகங்களில் நிறமாற்றம், தோல் பகுதியில் தோல் சம்பந்தப்பட்ட நலக்குறைபாடுகள் வெளிப்படுதல், தலை முடி உதிர்தல், ஒட்டுமொத்த உடலுமே கல்லீரலின் ஆரோக்கியத்தில் தான் உள்ளது. இப்படி ஒவ்வொரு உறுப்புகளிலும் வெளிப்படுத்தும் வெளிப்பாடுகள், கல்லீரல் செயல்பாடு குறைந்தால் அது 80% செயல்பாடு குறையும் வரை உலகில் உள்ள எந்த பரிசோதனை மூலமாகவும் அதை கண்டறிய முடியாது. ஆனால் அது செயல்பாடு குறைய துவங்கும் போதே வெளிப்பாடுகளை இப்பொழுது நான் சொல்லியபடி வெளிப்படுத்தும். தோலில் ஏற்படக்கூடிய தோல் சம்பந்தமான அறிகுறிகள், நகங்களில் நிறமாற்றம், கண் எரிச்சல், தூக்கமின்மை, அதிகமான குழப்பம், அதாவது மனதிலே மாற்றங்கள் வரும். மனம் என்பது உடலில் எங்குள்ளது என்ற கேள்வியை எழுப்பினால், மனம் என்ற ஒரு ஆறாவது அறிவான மனம் என்ற ஒரு அறிவுக்கு உறுப்பு கிடையாது. ஆனால் அதற்கு ஒரு உறுப்பு என்று வடிவம் கொண்டு சொன்னால் அது கல்லீரல் தான். அவ்வளவு அற்புதமான அந்த உறுப்பு எந்த விதமான மருந்துகளும் இல்லாமல் தான் தன்னை புதுப்பித்து கொள்ளும். ஒரு துளி ரசாயன மருந்து கூட அதை சீர்நிலைப்படுத்த முடியாது. இதை மிக ஆழமாக உங்களுக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒரு துளி ரசாயன மருந்துகள் கூட அதை சீர்நிலைப்படுத்த முடியாது. 90 நாட்கள் அதை அதன் ஒழுங்கில், வாழ்வியல் ஒழுங்கில், உணவு ஒழுங்கில் நீங்கள் இருந்தாலே அந்த அற்புதமான கல்லீரல் உறுப்பு தன்னைத்தானே முழுமையாக புதுப்பித்துக் கொள்ளும். இவ்வளவு எளிமையானது அதை சீர்நிலைப்படுத்துவது. இந்த முறையில் வடிவமைக்கப்பட்டதுதான் இந்த கல்லீரல் சீர்மை திட்டம் என்பது. இதில் முக்கியமாக வாழ்வியல் ஒழுங்குகள், நான் ஏற்கனவே சொல்லியபடி தனிப்பட்ட ஒரு உறுப்புக்கு கவனம் செலுத்துவது தவறு. அப்படிப்பட்ட ஒரு மருத்துவம் நமது மரபில் இருந்ததே இல்லை, இருக்க போவதும் இல்லை. ஒட்டுமொத்த உடலும் தான். உடல் என்பது ஒன்றுதான், அதில் உறுப்புகள் அடக்கம். இந்த உடலை பேணும்போது அனைத்துமே சீராக இயங்க துவங்கும். சிறு சீர்நிலை கேடுதான், அதை சீர்படுத்தி கொண்டால் சீர்நிலை அடையும். அப்படி படைக்கப்பட்டதுதான் உயிரினங்களின் உடல். இந்த கல்லீரல் காப்பு திட்டத்தில் வடிவமைக்கப்பட்ட வழங்கல்கள் உடல் கழிவு நீக்கம், விரத முறைகள், கல்லீரலை ஆற்றல் படுத்தும் முறைகள், கல்லீரலை தூய்மைப்படுத்தும் முறைகள், அதாவது கல்லீரலை ஆற்றல் படுத்தும் முறைகள் மிக எளிமையாக வீட்டிலிருந்தே செய்து கொள்ளக்கூடியது. கழிவு அதாவது கல்லீரலின் மேல் படிந்துள்ள அந்த ஃபேட்டி லிவர்னு சொல்லக்கூடிய குளுக்கோஸ், ஃப்ரூட்டோஸ் என்ற அந்த படிமானங்களை முழுமையாக தூய்மைப்படுத்தி கொள்ளும் முறையில் வழங்கப்படும் வழிகாட்டுதல்கள், உணவு முறைகள், அதோடு வாழ்வியல் முறைகள் என்றால் முக்கியமாக கண் விழிப்பதும் இரவு தூங்குவதும், அதே போல அந்தி உணவு என்பதுதான் இங்கு அடிப்படை. உணவு முறைகள் 4 விதமான உணவு முறைகள், அதோடு மனதிற்குண்டான செயல்முறைகள், சங்கல்பங்கள், மனதின் விரிவு நிலைக்கான வழிகாட்டுதல்களும் இந்த குழுவில் வழங்கப்படும். இது 60 நாட்கள் பயணிக்கக்கூடிய குழு. இந்த குழுவை பற்றியான ஒரு விளக்கமான பதிவுகள் இந்த வீடியோவின் கீழ் உள்ள டிஸ்கிரிப்ஷனில் வழங்கப்பட்டுள்ளது. அதை பார்த்து இந்த குழு துவங்கும் தேதி, அதற்குண்டான கட்டணம், அதன் கால அளவு, இது சார்ந்த விஷயங்கள் அதில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதோடு தொடர்பு எண்களும் வழங்கப்பட்டிருக்கு. தொடர்பு கொண்டு மேலும் விளக்கங்களை நீங்கள் பெற்று, இது முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, அதாவது கிரேட் 1, 2, 3, 3 வரை கல்லீரலை முழுமையாக நீங்கள் புதுப்பித்து கொள்ள முடியும். உலகில் நீங்கள் எங்கிருந்தாலும் நீங்கள் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டே உங்களை நீங்களே ஆரோக்கியமாக வைத்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட வழிகாட்டுதல்கள் தான் இவை. நான்காம் நிலைக்கு கல்லீரலை நீங்கள் ஆட்படுத்தி கொண்டால் அது திரும்பாது. அந்த நிலை வரை ஒரு மனிதர் தன்னைத்தானே சிதைத்து கெடுத்து கொண்டார் என்றால் அவருக்கு மன்னிப்பு என்பது உடல் வழங்காது. அது தன்னை அழித்து கொள்ளும், சீர்நிலை பெறாது. இது தன்மேல், தன் உடல் மேல் அக்கறை இல்லாததனால் அந்த மனிதரே அவருக்கு ஏற்படுத்தி கொண்ட ஒரு வினை. இதற்கு அவர் உடலிடமிருந்து அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது. உடல் மன்னிக்கும், சீர்நிலை அடையும். அதை நீங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். உங்களை நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் உடலிடம் நீங்கள் சரணாகதி அடைய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த கல்லீரல் காப்பு திட்டம், லிவர் கேர் ப்ரோக்ராம் என்பது. இதில் விருப்பத்தோடு என்னை நானே சீர் செய்து கொள்வேன் என்ற விருப்பத்தில் உள்ளவர்கள் இணையலாம். நன்றி.